ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து புகழ் வந்து முக்கியம் கிடையாது. தோனிக்காக தன்னுடைய வாழ்நாள் கனவையே வந்து தூக்கி எறிஞ்சிருக்காருங்க பதிரனா. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஐபிஎல் முடிஞ்ச கையோட, ஐபிஎல் வந்து மே கடைசி வாரம் தான் வந்து முடியுது. ஐபிஎல் முடிஞ்ச கையோட ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து T20 உலகக்கோப்பை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. T20 உலகக்கோப்பைக்காக வந்து முக்கியமான வீரர்களே வந்து இன்ஜுரி ஆகாமல் பார்த்துக்கணும், ஐபிஎல்ல ரிஸ்க் எடுக்கக்கூடாது, சில போட்டிகளில் வந்து ஓய்வு எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் பல முன்னாள் வீரர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மற்ற நாட்டு cricket வாரியங்களும் தங்களுடைய அணி வீரர்களை வந்து நாடு திரும்புங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் முஸ்தபிசுர் ரஹ்மான அதிகபட்சம் உனக்கு மே 3 தான் டெட்லைனு, அதுக்கப்புறம் நீ வந்து நாடு திரும்பணும் அப்படிங்கிற மாதிரி பங்களாதேஷ் வந்து சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இலங்கை cricket வாரியமும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பதிரனாவை ஏப்ரல் எண்டோட நீ வந்து நாடு திரும்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இலங்கை வந்து அழைத்த போதிலுமே கூட பதிரனா பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து தொடர்ந்து நான் முழு சீசனும் வந்து ஆட போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிட்டாரு. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா தோனி ஒரு விஷயத்த சொன்னாரு, பதிரனாவை T20ல மட்டும் யூஸ் பண்ணுங்க, எல்லா ஃபார்மேட்டுக்கும் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இன்ஜரி ஆவார் அப்படின்னு. ஆனால் தோனி சொன்னதை கேட்காம மலிங்காலாம் வந்து சப்போர்ட் பண்ணி பதிரனாவை எல்லா தொடர்லையும் ஆட வச்சாங்க. ரிசல்ட் என்ன அப்படின்னா பதிரனா எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ராஸ் போட்டார், அதிகமான ரன்களை வந்து வாரி வழங்கினாரு, இன்ஜரியும் வந்து ஆனார். இப்போ வந்து தோனி சொன்னது வந்து கரெக்ட் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. இந்த விஷயம் பதிரனாவுக்கும் வந்து தெரிய போக, நான் வந்து T20 உலகக்கோப்பையில் வந்து ஆடி நம்ம நாட்டுக்காக வந்து உழைச்சி பெரிய ஒரு புகழுக்கு வந்து போகணும் அப்படிங்கிறத தாண்டி நிறைய விஷயங்கள் cricket பற்றி வந்து கற்றுக்கணுங்கிற ஆசையும் ஆர்வமும் எனக்கு வந்து இருக்குது. என்னால் ஒரு வருஷத்தில் கற்றுக்க முடியாததை இந்த ஒரு 2 மாசத்துல வந்து சிஎஸ்கேல இணைஞ்சு ஆடும் பொழுது தோனிக்கிட்டேருந்து நான் வந்து கற்றுக்கிறேன். அதனால் புகழை விட மேட்ரை கற்றுக்கணுங்கிறது தான் எனக்கு வந்து முக்கியம். இப்போ நான் வந்து சின்ன வயசுல நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டா தான் ஃபியூச்சரில் நாட்டுக்காக பல பெரிய விஷயங்களை என்னால் வந்து கொடுக்க முடியும். அதனால் யாரும் தவறாக நினைக்காதீங்க, முழு சீசனையும் நான் வந்து ஆட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை cricket வாரியம் வந்து அழுத்தம் கொடுத்த போதிலுமே கூட நான் வந்து வர முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பதிரனா மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. நன்றி.